மணிகிட்ட பேசி ரொம்ப நாள் ஆகுது. ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பார்ப்போமா? கடையில் இருக்காரா என்னன்னு தெரியல. இப்போ மதியானம் டைம் தானே ஆகுது. சரி பேசி பார்ப்போம், அவர் கடையில் தான் இருப்பாரு. ம் ரிங்கு போகுது. ஹலோ ஹலோ மணி, நான் பப்பி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சொல்லு பப்பிமா, கடையில தான் இருக்கேன், நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேன் மணி. வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ ஏதோ பரவாயில்ல, நல்லா போயிட்டு இருக்கு.
ஆ சரி சரி. உங்கள் ஒய்ஃப் புஷ்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
ம் நல்லா இருக்காங்க.
இப்போ எப்படி சண்டை போடாமல் உங்ககிட்ட நல்லா பழகுறாங்களா?
ஆ எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ நல்லா பழகிட்டு இருக்கா, சண்டையும் போறது இல்ல.
அப்படியா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆமா, நானே சொல்லிட்டேன், இனிமேட்டு என் கூட சண்டை போடாத, முன்ன இருந்த மாதிரி இருக்காது அப்படின்ட்டு.
சரி சரி, இப்படியே ரெண்டு பேரும் சண்டை போடாம இருந்தா ரொம்ப சந்தோஷம் தான்.
ஆமா பப்பிமா, உன்னை தான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
ஏன் மணி?
அப்புறம் எனக்குன்னு ஒரு நல்ல தோழியா நீ இருந்த, பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்த. ஆனா இப்ப உன்னை விட்டு நான் பிரிஞ்சு வந்துட்டேல.
அதான் இப்போ நினைக்காதீங்க, நீங்க நல்லா இருந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான்.
இல்ல, என் சந்தோஷத்துக்காக நீ விட்டு கொடுத்த, இப்ப உன் சந்தோஷத்துக்காக நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. உனக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், இன்னும் சந்தோஷமா நல்லபடியா இருக்கணும் குழந்தை குட்டியோட.
அதான் பின்னாடி நடக்கிறப்ப பாத்துக்கலாம். சரி, சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்ல பப்பிமா, இனிமேல் தான் சாப்பிடணும், வீட்டுக்கு போகணும். நேரம் வேற ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகணும், இல்லைன்னா கடையில போய் சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
ஒரு வேலை காரணமா உங்க கடை பக்கமா வரப்போறேன். வேணா வந்து சாப்பாடு தட்டுங்களா?
உனக்கே பப்பிமா சிரமம் அது, வேண்டாம் விடு.
பரவாயில்ல விடுங்க, ஒரு நாளைக்கு தானே சாப்பிடுங்க.
வீட்டுல தெரிஞ்சா அவ்வளவுதான், பெரிய பிரச்சனை ஆயிரும், வேண்டாம்.
வீட்டில் தெரிஞ்சாலே பிரச்சனையாவும். அவங்க என்ன வரப்போறாங்களா சொல்லுங்க? தினமும் அவங்க சாப்பாடு எடுத்துட்டு வராங்களா?
அதான் சொல்லிட்டேனே, நான் கடையில வாங்கி சாப்பிடணும், இல்லை வீட்டுல போய் தான் சாப்பிடணுன்ட்டு.
அப்புறம் என்ன, நான் எடுத்துட்டு வரேன், சாப்பிடுங்க. நீங்க உங்க ஃப்ரெண்டு பப்பிமா சொல்றேன், என்ன இப்படி பேசுறீங்க? சாப்பிடுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
சரி எடுத்துருவா, சாப்பிட்டுக்கிறேன்.
சரி இருங்க, ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சரி பப்பிமா, நான் ஃபோனை வச்சுறேன்.
ஃபோனை வச்சுங்க மணி, நானும் அப்புறம் பேசுறேன். அண்ணே ஃபோன்ல யாரு அக்காவா?
ஆமாண்டா,
இல்ல சாப்பாடு எடுத்துட்டு வர சொன்னீங்களே, அதுக்காக தான் கேட்டேன்.
அக்கா வரல, என் ஃப்ரெண்டு எனக்கு சாப்பாடு எடுத்துருவேன்னா.
அப்படியாண்ணே, எனக்கு கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லுங்கண்ணே, வீட்டில் நானும் சாப்பாடு கட்டிட்டு வரல.
வேற பார்த்துட்டு வந்திருப்பாங்கடா.
அப்படியாண்ணே, சரிண்ணே பரவாயில்ல.
நீ உள்ளார போய் வேலையை பாரு, நான் வந்துடுறேன்.
வேலையெல்லாம் முடிச்சிட்டேனே, போய் சாப்பிட்றதான்.
போய் போய் சாப்பிட்டு வந்துரு, அதுக்கப்புறம் மற்ற வேலையை சாயந்தரம் பார்த்துக்கலாம்.
சரிண்ணே.
வெளியவே போக முடியல லட்சுமி, வெயில் அப்படி அடிக்குது.
ஆமாங்க, எனக்கே முடியல. என்னால மார்க்கெட் கூட போக முடியலங்க, அவ்வளவு வெயில் அடிக்குது. தலையை சுத்தி மயக்கமே வந்துரும் போல இருக்கு எனக்கு. பரவாயில்ல, வீதிக்கு வீதி வண்டி வருது, அதனால நம்மளும் காய் வாங்கிக்கிறோம்.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? நீ போய் என்ன சொன்னீன்னு வச்சுக்கோ, நான் மார்க்கெட்ல இருந்தே காய் வாங்கிட்டு வந்துடுறேன் உனக்கு.
ஏங்க நீங்க வேற, மார்க்கெட் வந்து காய் வாங்கி யார் தூக்கிட்டு வருது? போங்கங்க, நான் வீட்டுக்கிட்டே வருதுல, வாங்கிக்கலாம் விடுங்க.
சரி, உங்ககிட்ட கேட்க மறந்துட்டேன், சம்மந்தி வந்தாங்களா வீட்டுக்கு? போய் உடனே தூங்க போயிட்டேன், சாப்பிட்டு போனாங்க தானே?
ஆமாங்க, சாப்பிட்டு தான் போனாங்க.
சரி சரி, நல்லா உபசரிச்சு தானே அனுப்பிச்சு விட்டாங்களே.
ஆமாங்க.
உனக்கு புடவை எடுத்துட்டு வந்தாங்களே ஊர்ல இருந்து, நெஞ்ச புடவை அப்படின்னு சொல்லிட்டு, எங்க அந்த புடவையை காமி பாப்போம்.
அந்த புடவையாங்க? அந்த புடவை தைக்க கொடுத்துருக்கேங்க.
லட்சுமி, என்கிட்ட காமிச்சிருக்கலாம்ல, ஒரு வாட்டி நான் பார்த்திருப்பேல. கையிலே நெஞ்ச புடவைன்னாங்க, நானே பார்க்கணும்னு ஆசையா இருந்தது. அப்ப பார்க்கலாம்னு நினைச்சே தூக்கமா வச்சு போய் தூங்கிட்டேன். இப்ப என்னன்னா தைக்க கொடுத்துட்டேங்கிற.
என்னங்க, ரெண்டு மூணு நாள் வந்துட போகுது, அதுக்கப்புறம் என்கிட்ட தானே இருக்கும். அப்புறம் என்ன, நல்லா பாருங்க நீங்களும்.
சரி சரி. ஆனா சம்மந்தி அம்மா ஏதோ முன்ன விட உடம்பு இளப்பாவே இருக்காங்க.
தெரியலேங்க.
வயசாகுதுல, அவங்களுக்கும் சுகர் இருக்கு, அதனால உடம்பு இழைச்சிட்டாங்களோ என்னமோ. அதனால நம்ம காமிக்கிற ஆஸ்பத்திரிக்கு அவங்களே கூட்டிட்டு போகணும். நம்ம சுகருக்கு நல்லா பாக்குறாங்க டாக்டர், அவங்கள கூட்டிட்டு போகணும்னு வச்சுக்கோவே, அவங்களுக்கும் சரியாகும்ல.
ஏங்க நமக்கு வேற செலவா அவங்கள இழுத்துட்டு போய்?
அப்படி இல்ல,
நீங்க சும்மானு கடங்க, அவங்கள இழுத்துட்டு போய் நம்ம வேற செலவு பண்ணிட்டு இருக்கணுமா? நமக்கே கதிர் தான் செலவு பண்ணிட்டு இருக்கான். நீங்க போட்டு வேலையை இழுத்துட்டு இருக்காதீங்க அவங்கள.
சரி சரி விடு.
நீங்க சாப்பிட்டீங்களா? போய் படுங்க போங்க.
சாஞ்சு பேசுனால கழுத்து வேற வலிக்குது, நான் போய் படுக்கிறேன்.
போங்க போங்க போய் படுங்க.
லட்சுமி, தூரத்துல பாரு, கதிர் மாதிரி இருக்கு.
அப்படியாங்க? எனக்கு தெரியலையே.
உனக்கு கண்ணாடி போட்டு என்ன பிரயோஜனம்? கண்ணாடி போட்டு கண்ணு தெரிய மாட்டேங்குது.
ஆமா ஆமா, கண்ணாடி போட்டு கண்ணு தெரியல. இந்த கண்ணாடியை மாத்தி ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. இப்போ கண்ணு தெரியலங்கிறீங்க. கண்ணாடி மாத்தி விட்டுனா மாத்தி விடுறீங்களாக்கும்?
சரி விடு, அடுத்த வாரம் மாத்திக்கலாம். இப்ப எதுக்கு வரான்? கடையில வேற ஆள் இல்லையே.
சரி விடுங்க, நம்ம பிள்ளை நம்மளை பார்க்க வருது. இப்போ என்ன உங்களுக்கு வரக்கூடாதாமே?
ஏ லட்சுமி, சாஞ்சு உட்காரு, முதுகு வலிக்கலையா உனக்கு?
ஆ சரி,
அப்பா அம்மா ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாப்பா ரெண்டு பேரும். ஏன் கடையை விட்டு இங்கே வந்திருக்க? இல்லப்பா சும்மாதான். இந்த டைம் நீ வரமாட்டியே அதான்.
அதான் சொல்றேல, நம்ம பிள்ளை நம்ம பார்க்க வந்திருக்குன்னு. நீங்களே அடிச்சு தத்துவீங்க போல இருக்கு.
இல்ல சும்மா சொன்னேன். அம்மா நான் உன்கிட்ட தான் பேசணும்.
என்னடா பேசணும்?
ஏன்டா அப்ப என்கிட்ட பேச மாட்டியா நீ? அம்மா கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அதுக்காக தான் வந்தேன். ஆச்சு? பேத்தி நல்லா இருக்குங்களா? மரும பிள்ளை நல்லா இருக்கா? சம்மந்தி நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. எப்படி பேசுறதுன்னு தெரியல, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல.
என்னடா விஷயம் சொல்லுடா.
உள்ளார மாமா பேசிக்கலாம். சரி வாங்க உள்ளார போலாம். ஆ வா பாப்பிமா உட்காரு.
நீங்க முத உட்காருங்க, சாப்பாடு பரிமாறேன் நானு.
சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வந்தியா?
ஏன் மணி?
இல்ல அந்த கடை பையனும் சாப்பாடு எடுத்துட்டு வரலையா, காலையிலே சொன்னா உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை, நான் எக்ஸ்ட்ராவே சாப்பாடு எடுத்து வந்திருக்கேன். மூணு பேர் சேர்த்து சாப்பிடலாம்.
சரி அப்ப நீ நானு கடை பையன் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
ஆ சரி மணி.
என்ன சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்க?
அது சஸ்பென்ஸ், சாப்பாடு போடும்போது கவனிங்க.
சரி சரி ஏதோ எடுத்துட்டு வந்திருக்க, போட்டு சாப்பிடுவோம். என்ன பாப்பிமா டிஃபனை திறக்கங்காட்டியும் வாசம் கம கமன்னு அடிக்குது.
ஆமா, நான் சமைச்சா வாசம் கம கமன்னு இருக்காதா?
ம் பிரியாணி ஸ்மெல் அடிக்குதே.
ஆமா, காலையில நான் சிக்கன் பிரியாணி செஞ்சேன், நிறையாவே சேர்த்து செஞ்சேன்.
எழுதியிருக்க போல இருக்கு, நீ எனக்காக சாப்பாடு எடுத்து வந்திருக்கேன்ட்டு.
ஆமா ஆமா, பேசாம சாப்பிடுங்க முத.
சாப்பாடு எடுத்து வச்சாலே சாப்பிட்றதுக்கு.
உங்களுக்காக நான் என்னென்ன எடுத்துட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
ஆ பார்க்கவே நல்லா இருக்கு. சிக்கன் பிரியாணி, முட்டை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். ம்
அப்புறம் வந்து இன்னொரு டிஷ்ஷை மறந்துட்டீங்களே.
ஆமா ஆமா தயிர் பச்சடி.
அப்புறம் என்ன, சாப்பிடுங்க.
இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது? மோகன் வந்துட்டான் பாரு. மோகனே உனக்கு சேர்த்தா சாப்பாடு எடுத்து வந்திருக்காங்க, வா சாப்பிடலாம். ஆ பிரியாணி வாசனை கம கம நல்லா சூப்பரா இருக்கு.
ஆ நான் நல்லா சமைப்பேன் தம்பி, வாங்க உங்களுக்கு சேர்த்து தான் சாப்பாடு எடுத்து வந்திருக்கேன்.
ஆ தேங்க்ஸ்க்கா, எனக்கு ரொம்ப பசிக்குது வேற. அதான் சேர்ந்து சாப்பிடலாம். இல்லை நீங்க முதல் சாப்பிடுங்க, அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிடு தம்பி வாங்க.
இல்லக்கா பரவாயில்லக்கா, அண்ணன் முதல் சாப்பிட்டோம், அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி சரிப்பா. அண்ணி நீங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எல்லாம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
நீ சமைச்சா டேஸ்ட்டை பத்தி சொல்லணுமா? அல்லும் அப்படியே.
பேசாம சாப்பிடுங்க. ஏங்க
யாரா அது சாப்பிட்ற நேரத்தை என்னை கூப்பிடுறது?
வேற யாரு, உங்க பொண்டாட்டி புஷ்பா தான். ஓ, இவங்க தான் புஷ்பாவா?
என்ன புஷ்பா திடீர்னு கடைக்கெல்லாம் வந்திருக்க?
கண்டவங்களும் அவங்க கடைக்கு வரும்போது பொண்டாட்டி நான் வரக்கூடாதா?
அப்படின்னு இல்ல, திடுதிப்புன்னு வந்திருக்கியா அதான் கேட்கறேன். ஒரு ஃபோன் பண்ணிட்டாவது வந்திருக்கலாம்ல.
ஏ நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா நல்லா திருப்தியா சாப்பிட்டு அவங்கள அமுச்சு விடுவீங்களா? கேட்டா கடையில சாப்பிட்டேன்ருவீங்க அதானே?
என்ன புஷ்பா இப்பெல்லாம் பேசுற?
உங்களுக்காக ஆசை ஆசையா அந்த வெயில் நேரத்துல சாப்பாடு எடுத்து வந்திருக்கேன். நீங்க என்னன்னா அவ கொடுக்குற சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. ஓஹோ, இப்படிதான் நடக்குதா? சில நாள் நீங்க வீட்டுக்கு வரலன்னா அவங்களும் சாப்பாடு எடுத்துருவாங்க, இப்படிதான் நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
இன்னைக்கு தான் சாப்பாடு எடுத்துருவேன் சாப்பிடுங்க அப்படின்னா அதுக்காக தான் சரி எடுத்துருவானே. நீ வரத தெரிஞ்சிருந்தா நான் வர வேணான்னு இருப்பேன்.
நல்லா நடிக்கிறீங்க, நல்லா நடிக்கிறீங்க. என்கிட்ட என்ன சொன்னீங்க? திருப்பி அந்த பொம்பளை கூட நான் பேச மாட்டேன் பண்ண மாட்டேன். நீங்க இப்ப பாத்தீங்களா, ஃபோன் பண்ணி வர சொல்லி சாப்பாடுலாம் சாப்பிடுறீங்க. இதெல்லாம் என்னங்க நியாயம்? ஹலோ ஹலோ புஷ்பா, கொஞ்சம் அமைதியா இருங்க. நான் தான் சொன்னேன் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு. இதச்சே இன்னைக்கு தான் ஃபோன் பண்ணேன், என்ன சாப்பிட்டீங்களான்னு. இல்லைன்னு சொன்னாரு, அதுக்காக தான் சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன். சரி சரி, அவருக்காக நீ ஸ்பெஷலா செஞ்சது எடுத்து வந்திருக்கீங்க அதானே? ஒரு கால் மணி நேரத்துக்கு மட்டும் தான் இவர் ஃபோன் பண்ணேன் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு. அதுங்காட்டி செய்ய முடியுமா என்னால?
நீ எனக்கு என்ன சாப்பாடு எடுத்து வந்திருக்க?
அவதான் ஆசையா பிரியாணி எடுத்து வந்திருக்காளே, அதே போய் சாப்பிடுங்க போங்க. நான் எடுத்துட்டு வந்தா நீங்க சாப்பிட மாட்டீங்க போங்க.
ஏன் புஷ்பா இப்படி கோவப்படுற? குடு குடு, அதே நான் சாப்பிட்றேன்.
அவ பிரியாணி வச்சிருக்கா, நான் சாம்பார் தான் வச்சிருக்கேன், சாப்பிடுவீங்களா? சொல்லுங்க, பிரியாணி சாப்பிடுவீங்களா சாம்பார் சாப்பிடுவீங்களா?
ரெண்டையுமே சாப்பிடுவேன், குடு.
இப்ப கூட அவளை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆ?
ஐயய்ய, ஏன் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க?
நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? இனிமேல் அவளை சந்திக்க கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அவளுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கீங்க, எதுக்கு வர சொல்லியிருக்கீங்க? சாப்பாடுலாம் எடுத்துட்டு வர சொல்லி கம்பெனிக்கு.
புஷ்பாக்கா,
என்னடா
அக்காவா தான் ஃபோன் பண்ணி நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் சாப்பிடுங்க அப்படின்னாங்க. அண்ணன் எதுவுமே ஃபோன் பண்ணவே இல்லை.
நல்லா தெரியுது இதுல இருந்து நீ உங்க அண்ணனுக்கு வக்காலத்து வாங்குற.
இல்லக்கா இல்லக்கா, நான் சொல்றது பொய் இல்லை, உண்மைதான்.
பாருங்க, திரும்ப இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க அவ்வளவுதான். உங்ககிட்ட திரும்ப நான் வாழவே மாட்டேன்.
சரி சரி சரி, குடு சாப்பாடு குடு, நான் இதே சாப்பிட்டுறேன். எனக்கு பிரியாணி வேணாம்.
ஹலோ ஹலோ தோழி, இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க, கோவப்படாதீங்க. அவர் எனக்கு நண்பர் தான், வேற எதுவும் கிடையாது. நண்பர் முறையில் நாங்களும் சாப்பாடு எடுத்து வந்திருக்கேன். திருப்பி நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு சண்டை போட வேணாம். நீங்க ஒன்றும் பேச வேண்டாம், நான் என் புருஷங்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீங்க அமைதியா இருங்க. ப்ளீஸ் சிஸ்டர், நீங்க எவ்வளவு சொன்னாலும் நான் கோவப்பட மாட்டேன். அவர்கிட்ட சண்டை போடாதீங்க. வேணும்னா சொல்லுங்க, இப்பே நான் சாப்பாடு எடுத்துட்டு போயிடுறேன். நீங்க கொண்டு வந்த சாப்பாடே போட்டுருங்க, அவர் சாப்பிட்டுக்குவாரு. என்னங்க?
சாப்பாடு எடுத்துட்டு வந்த கீழே அதே குடு, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி சரி உட்காருங்க.
இந்த சாப்பாடு எடுத்துக்கோமா. மோகனே, இந்த நீ சாப்பிட்டுடா தம்பி. ஆ சரிண்ணா. பீமா, இந்த சாப்பாடை மோகன்கிட்ட கொடுத்துரு.
பப்பி மாமா பப்பிமா. ம் சரி மணி, பிரியாணி கொடுத்துட்டு போறேன் அந்த பையன்கிட்ட. இன்னொரு நாள் வந்து கேரியர் வாங்கிட்டு போறேன்.
ஆ சரி பீமா.
சரி அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஆ பார்த்து போயிட்டு வா.
ஏன் போய் வண்டியில போய் இறக்கிட்டு வாங்களே. இல்ல வேண்டாம் வேண்டாம், நான் ஆட்டோல போய்க்கிறேன். தம்பி நல்லா திருப்தியா சாப்பிடு சரியா?
ஆ சரி, ரொம்ப நன்றிக்கா.
சரிடா தம்பி, வரேன்.
இங்க வேற ரொம்ப பசிக்குது, நீ போய் சாப்பிடு போ, நான் இங்கே சாப்பிட்டு வந்துடுறேன். ஆ சரிண்ணா.
நம்ம கையில பிரியாணி சிக்கிக்கிச்சு, ஒரு வெட்டி வெட்டிட வேண்டியதான்.
என்ன சாப்பாடு எடுத்துட்டு வந்த புஷ்பா?
சொன்னேல சாம்பார் காயலான்ட்டு.
சரி எடுத்து வை, சாப்பிட்டுறேன்.
சீக்கிரம் சாப்பிடுங்க, வீட்டுக்கு போகணும்.
பையெல்லாம் திறந்து சாப்பாடு எடுத்து வச்சாலே சாப்பிட முடியும்.
ம் எல்லாம் எடுத்து வச்சேன், சாப்பிடுங்க.
வாசமே நல்லா கம கமங்குது.
சரி சாப்பிடுங்க.
அம்மா, இவ்வளவு நாள் வெறுங்கலத்தோட இருந்திருக்க, அது பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்கு. அதுவும் அப்பாக்காக தான் நான் நகையை கழட்டி கொடுத்துருக்கேன். அதனால உனக்காக புதுசா நகை செஞ்சிருக்கேன், ஆர்டர் போட்டிருக்கேன். அதுக்காக தான் உன்கிட்ட சொல்லிட்டு போலான்ட்டு. அது முன்ன போட்டிருந்தே கழுத்தை ஓட்டி அட்டிக்க, அதே தாம்மா செய்ய கொடுத்துருக்கேன்.
சாவர காலத்துல எனக்கு அதுக்கு அது அதெல்லாம் வேண்டாம், பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடு.
உனக்காக செஞ்சாச்சுமா.
செய்யும் போது என்கிட்ட கேட்டியா நீ?
உன்கிட்ட கேட்டுதான் நான் செய்யணுமா?
அப்பாக்காக தான் நான் கொடுத்தது, அவர் பார்க்கட்டும், நீ ஏன் பார்க்குற?
ஏம்மா இப்படி பிரிச்சு பேசுற? உங்க ரெண்டு பேரும் செலவுக்காக நான் தானே பாத்துட்டு இருக்கேன். அதுவும் வீட்டு செலவு, ஆஸ்பத்திரி செலவு, எல்லா செலவும்.
நல்லா சொல்லி காமிக்கிறடா நீ, நல்லா சொல்லி காமிக்கிற. நான் தான் செலவு பண்றேன், வேற யாரும் இல்ல, நான் தான் பாத்துக்கிறேன்.
அம்மா பையன் உனக்கு ஆசையா செஞ்சு தரான், அதுக்காக ஏன் அவனை மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுற?
எனக்கு யார் செஞ்சு கொடுக்கறது வேணாம்.
அம்மா, அப்ப உன் கோவம் இன்னும் குறையல. மனசாலதான் என் மேல பாசமா இருக்க, ஆனா வார்த்தையால கோவம் அப்படியே தான் இருக்கு. சொல்லுமா, அப்படிதானே?
ஆமாண்டா, நீங்க பண்ணீங்களே ஒரு பெரிய விஷயம், அதுல இருந்து என்னால மீளவும் முடியல, வெளியே வரவும் முடியல. இப்ப கூட உன் அத்தையும் சுதா வந்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பேத்தையும் நான் சும்மா உள்ள கோவத்தால திட்டி வெளியே அனுப்பிட்டேன். அதுவும் புடவை எடுத்துட்டு வந்திருக்காங்க, எனக்கு நெஞ்ச புடவைன்னு, அதையும் நான் வேணாம் தூக்கி போட்டேன்.
என்ன லட்சுமி சொல்ற?
ஆமாங்க, ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க, பிடிக்காம நான் தான் வெளியே துரத்தி விட்டேன். நீங்க புடவை எடுத்துட்டு போங்கன்னு அப்படியே தூக்கி போட்டேன்.
என்ன கொழுப்பு இருக்கு உனக்கு? சம்மதிகாரமா வீடு தேடி வந்திருக்காங்க, உங்களை வாங்கன்னு கூட கூப்பிடாம வீட்டை விட்டு துரத்தி விட்டுருக்க, புடவையும் தூக்கி போட்டிருக்க. ஆ? அப்ப என்கிட்ட சொன்னதெல்லாம் பொய் தானா?